சங்க தமிழெடுத்து தங்கத்திலே இணைத்து எங்கும் தருவாரடி என் அண்ணா இன்பத் தமிழரடி. சங்க தமிழெடுத்து தங்கத்திலே இணைத்து எங்கும் தருவாரடி என் அண்ணா இன்பத் தமிழரடி. தென்னவன் பிள்ளையடி தீராதி தீரரடி, தென்னவன் பிள்ளையடி தீராதி தீரரடி, எண்ணம் நிறைந்தாரடி என் அண்ணா ஏற்றம் மிகுந்தாரடி, எண்ணம் நிறைந்தாரடி என் அண்ணா ஏற்றம் மிகுந்தாரடி. முத்தினில் அழகிருக்கும் முல்லையில் மனமிருக்கும் மொத்தமும் நிறைந்திருக்கும் என் அண்ணா மொழிந்திடும் ஓர் வார்த்தையில். முத்தினில் அழகிருக்கும் முல்லையில் மனமிருக்கும் மொத்தமும் நிறைந்திருக்கும் என் அண்ணா மொழிந்திடும் ஓர் வார்த்தையில். பகைவரை சிரிக்க வைத்தார் பாம்பையும் பழக்கி வைத்தார் வகையொடும் நூல்கள் தந்தார். பகைவரை சிரிக்க வைத்தார் பாம்பையும் பழக்கி வைத்தார் வகையொடும் நூல்கள் தந்தார். என் அண்ணா மனவளம் மிகவே கொண்டார், என் அண்ணா மனவளம் மிகவே கொண்டார். நாட்டிற்கு ஒருவரடி நற்றமிழ் அறிஞரடி, நாட்டிற்கு ஒருவரடி நற்றமிழ் அறிஞரடி, கேட்டவர் அறிவாரடி என் அண்ணா கீழ்குணம் அறியாரடி, கேட்டவர் அறிவாரடி என் அண்ணா கீழ்குணம் அறியாரடி.